ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் ராகு Kethu peyarchi பலன்களை பார்க்க இருக்கின்றோம். ராகு Kethu peyarchi பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடம் ஞாயிற்றுக்கிழமை சுமார் இரவு எட்டு மணி அளவிலே திருவோண நட்சத்திரத்திலும் சஷ்டி திதியிலும் மீனத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் கும்பத்திற்கும் கன்னியிலே இருக்கக்கூடிய கேது பகவான் சிம்மத்திற்கும் பயிற்சி ஆகிறார்கள். இவர் கடந்த வரக்கூடிய ஒன்றரை ஆண்டுகளில் எப்படிப்பட்ட பலன்களை விரிவாகவும் விளக்கமாகவும் செய்ய இருக்கிறார்கள் என்பதை நாம் இப்போது நாம் பார்க்கலாம். மற்ற கிரகங்களை காட்டிலும் ராகு கேது மிகவும் வலிமை வாய்ந்த கிரகங்கள் என்பது நாம் அனைவருக்கும் தெரியும். அவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களாம் வரக்கூடிய ஒன்றரை ஆண்டுகள் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார் என்பதை இப்போது நாம் ஒவ்வொரு ராசிக்கும் விரிவாகவும் விளக்கமாகவும் இப்பொழுது பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு ராகு கேது பயிற்சிகளை பார்க்கலாம். கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக ஐந்திலிருந்தே ஐந்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான், மீனத்திலிருந்தே ராகு பகவான் இப்பொழுது கும்பத்திற்கு நான்கிலே வர இருக்கின்றார். பதினொன்னிலே கன்னியிலே இருந்த கேது பகவான் இப்பொழுது பத்திற்கு சிம்மத்திற்கு வர இருக்கின்றார். கடந்த ஆண்டில் ஐந்தை காட்டிலும் பதினொன்னிலே இருந்த கேது பகவான் பல நல்ல விஷயங்களை செய்தார். ஐந்திலே இருந்த ஐந்திலே இருந்த இருக்க இருந்த ராகு பகவான் பல வகையான சங்கடங்களையும் செய்தார், ஒரு சில நன்மைகளையும் செய்தார் என்பதே கடந்த கால அனுபவமாக அமைந்தது. இப்பொழுது நான்கிலே வந்திருக்கக்கூடிய ராகு பகவான் என்னென்ன செய்ய போகிறார், பத்திலே வந்திருக்கக்கூடிய கேது பகவான், சிம்மத்திலே வந்திருக்கக்கூடிய கேது பகவான் எப்படிப்பட்ட பலன்களை செய்ய போகிறார் என்பதை பார்க்கலாம். முதலில் ராகு கேதுக்கள் மூன்று ஆறு பதினொன்னிலே இருக்கக்கூடிய இடம் சாதகமான இடம். அடுத்தபடியாக நாலு பத்து என்பது நல்ல இடம்தான். இயற்கையின் பாபகிரகங்களான ராகுவும் கேதுவும் கேந்திரஸ்தானத்தில், அதாவது நான்கு என்பது ஒரு கேந்திரம், பத்து என்பது ஒரு கேந்திரம், நான்கு பத்தில் அமர்வது என்பது நன்மை. அதே வேளையில் அவர்கள் எப்படிப்பட்ட பலன்களை ஜனனகால ஜாதகமாக இருந்தாலும் கோச்சார கிரக கோச்சார கிரகங்களாக இருந்தாலும் எப்படி பலன் தருவார்கள் என்பதை பார்த்தால், அவர்களுக்கு வீடு கொடுத்த கிரகம் ராகுவிற்கு வீடு கொடுத்த கிரகம் சனி. அவர் ஐந்திலே குருவினுடைய வீட்டிலே இருக்கின்றார். ஆக சனியினுடைய பலன்களையும் உடன் சேர்ந்த கிரகத்தினுடைய பலன்களையும் செய்வார். இந்த கோச்சார கிரகத்தில் இந்த கோச்சாரத்தில் ராகுவுடன் எந்த கிரகமும் சேரவில்லை. பிறகு பார்த்த கிரகத்தினுடைய பலனை செய்வார். அந்த வகையில் உங்களுடைய ராசிக்கு ரெண்டு ஒன்பது கூடிய குரு பகவானும் இயற்கை சுப கிரகமான குரு பகவானும் எட்டிலே அமர்ந்தாலும் ஒன்பதாம் பார்வையாக நாளில் இருக்கக்கூடிய ராகுவை பார்க்கிறார். ஆக இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ராகு தர இருக்கக்கூடிய பலன் சனியினுடைய பலனையும் குருவினுடைய பார்வையின் மூலமாக குருவினுடைய பலனையும் எடுத்து செய்ய இருக்கிறார் என்பதே அடிப்படை. அந்த வகையிலே நான்கிலே வந்திருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு நான்காம் வீட்டினுடைய முழு அளவு கடந்த காலத்தில் தவறிய பலன்களை நாளை கடந்த காலத்தில் சனி இருந்தும் உங்களுக்கு அர்த்தாஷ்ட சனியாக இருந்தாலும் அவர் செய்ய தவறிய பலன்களை அற்புதமாக இந்த ராகு பகவான் செய்வார். காரணம், அந்த சனிக்கு குரு பகவானுடைய பார்வை இல்லை, இந்த ராகுக்கு குரு பார்வை இருக்கின்ற காரணத்தினால் நான்காம் வீட்டின் பலன் உடல் ஆரோக்கியம், உள்ள ஆரோக்கியம், தாய்க்கு உடல் நலிவு, தாய்க்கு உடல் நலம், உடல் ஆரோக்கிய விருத்தி, மன விருத்தி, தாயின் மூலமாக சொத்து சுகங்கள் சேர்க்கை, படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் அபரிதமான வளர்ச்சி, வெற்றி, எடுக்கின்ற துறையில் சாதனை படைக்கக்கூடிய அமைப்பு, வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் வாங்குவது, விற்பது, சொத்து சேர்க்கை, இடமாற்றம் என்ற சகல விதமான சௌபாகியங்களும் நிச்சயமாக நாளிலே வந்திருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு செய்வார் என்பது தெளிவு. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள், குடும்பத்தில் பண வரவு, தாராள பண வரவு, கடன்கள் இருந்தால் அந்த கடனை அடைக்கக்கூடிய அளவுக்கு வசதிகளும் வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். புதிய புதிய முறையில் உங்களுக்கு ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போல் மிக பெரிய அளவிலே தனப்பிராப்தி உண்டாகும். அதற்கு ஆதரவாக நாளிலே வந்திருக்கக்கூடிய ராகுவிற்கு குருவினுடைய பார்வையும் பணம் சம்பாதிக்க இடம் இடமான ரெண்டாம் வீட்டிற்கு அதிபதியாகி குரு அவர் ரெண்டாம் வீட்டையே பார்க்கின்ற காரணத்தினாலும் உங்களுடைய சிந்தனையாலும் செயலாலும் அறிவாலும் உழைப்பாலும் நான்காம் வீட்டின் மூலமாக நிச்சயமாக மிக பெரிய அளவிலே அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். குறிப்பாக தன சம்பந்தமான விஷயம், பொருளாதார சம்பந்தமாக மிக பெரிய அளவிலே வளர்ச்சியும் கண்டு வளர்ச்சி அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக நாளிலே வந்திருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு தருவார். மூன்றாம் இடத்திற்கு ரெண்டிலே இருப்பதினால் இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக தன வருவாயும் நண்பருடைய ஆதரவும் விஐபியுடைய தொடர்பும் கிடைக்கும். பலருக்கு குடியிருப்பு மாற்றங்கள், அலுவலக மாற்றங்கள், வேலையில் மாற்றங்கள்லாம் ஏற்படும். பலருக்கு வெளியூர் மாற்றங்களும் வெளிநாடு மாற்றங்களும் வருவதற்கும் கூடுதலாக கட்டாய வாய்ப்புகள் உள்ளது. இருந்தாலும் ஐந்திலே சனி பகவான் இருப்பதினாலும் ஐந்தாம் வீட்டிற்கு இவர் பன்னெண்டிலே இருக்கின்ற காரணத்தினால் பிள்ளைகள் வகையில் நிச்சயமாக சுபவீரியங்கள் ஏற்படும். கடந்த காலத்தில் ஒரு சிலருக்கு தேவையற்ற வீண் விரைய செலவுகள் பிள்ளைகள் மூலமாக அசிங்கங்களோ அவமானங்களோ வைத்திய செலவுகளோ ஏற்பட்டு இருந்தால் ராகு கேது பயிற்சிக்கு பிறகு முற்றிலுமாக சாதகமான பலன்களை ஏற்படும் என்பதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். பிள்ளையினுடைய திருமணம், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம், அதற்கான செலவு, பிள்ளைகள் படிப்பு, வேலை என்று பிள்ளைகளுக்காக அத்தனையும் சுப விரயங்களாக ஏற்படும். அதற்காக ஒரு சிலர் நீங்கள் கடன் வாங்கலாம். அந்த கடன்கள் நீங்கள் நிச்சயமாக சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். ஆக சகல விதமான சௌபாகியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உள்ளது. கணவன் மனைவி வகையில் ஒற்றுமை மேலோங்கும். கணவன் மனைவி ஆணும் பெண்ணும் வேலை செய்தால் வேலையில் பதவி உயர்வு, பண உயர்வு, ஒரு சிலருக்கு இடமாற்றம், இன்ப சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இந்த ராகு ஐந்திலே நாளிலே வந்திருக்கக்கூடிய ராகு பகவான் நிச்சயமாக செய்வார் என்பது தெளிவு. அதே வேளையில் தந்தையின் மூலமாக சுப விரயங்கள் ஏற்படும். ஒரு சிலருக்கு தந்தையின் மூலமாக சொத்து சுகங்கள் கிடைக்கும். ஆக எது எப்படியா இருந்தால் தந்தையின் மூலம் ஆதாயங்களும் தந்தையின் மூலமாக சுப விரயங்களும், இளையவர்களாக இருந்தால் தந்தைக்கு பதவி உயர்வு, தந்தைக்கு இடமாற்றங்கள், தந்தையினுடைய தந்தையின் பிதுர்ராஜ சொத்துக்கள் போன்ற வகைகளெல்லாம் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். அதே வேளையில் மூத்த சகோதர மூத்த சகோதர சகோதரியுடைய வகையில் சுபவிரயங்கள் சாதகமான தசாபுத்தி நடந்த நடப்பவர்களுக்கு ராகுவின் மூலமாக சுபவிரயங்கள் கட்டாயம் காத்திருக்கிறது. மாறாக இல்லாதவர்களுக்கு உங்கள் சொந்த ஜாதகத்தில் பதினோராம் இடத்திற்கு ஆறு எட்டு பன்னெண்டு கூடிய தசைகள் நடந்தால் மூத்த சகோதர சகோதரர் மூலமாக தேவையற்ற வீண் விரோத விரோதங்கள், சண்டைகள், சச்சரவுகள், தேவையற்ற வீண் சங்கடங்கள், வட்டி செலவுகள், வைத்திய செலவுகள் வரலாம். மாறாக சாதகமான தசை நடந்தால் மூத்த சகோதர சகோதரர் மூலமாக அத்தனையும் சுபவிரயங்கள் அவருடைய வாழ்க்கையிலும் வளமும் வளர்ச்சியும் கட்டாயம் உண்டாகும் என்பதே நாளிலே வந்திருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு அற்புதமான பலன்களை தர காத்திருக்கிறார் என்பதே இந்த ராகு பகவான் தரக்கூடிய பலன்களாக ஆகும். அவர் எப்படி பலன் தருவார் என்பதை முன்னே சொன்னோம். அவருக்கு வீடு கொடுத்த கிரகமும் பார்த்த கிரகத்தும் கிரகமும் அதிலும் குறிப்பாக குருவினுடைய பார்வை அவருக்கு முழுமையாக கிடைப்பதனால் மிக பெரிய அளவிலே லாபங்களும் அதிர்ஷ்டங்களும் தனப்பிராப்தியும் கட்டாயம் விருச்சிக ராசி ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நாளிலே வந்திருக்கக்கூடிய ராகு பகவான் கட்டாயம் தரப்போகிறார் என்பது தெளிவாக தெரிகின்ற உண்மையாகும். இப்பொழுது பத்திலே வந்திருக்கக்கூடிய கேது பகவான் எப்படிப்பட்ட பலன்களை தர தருவார் என்பதையும் நாம் பார்க்கலாம். முதலிலே சொன்னது போல கேந்திரங்கள் என்று சொல்லக்கூடிய நாலிலும் நான்கிலும் பத்திலும் பாபகிரகங்களான ராகு கேது அமரலாம். அந்த வகையிலே பத்திலே கேது பகவான் இருப்பது நன்மை. குறிப்பாக சிம்மத்திலே கேது பகவான் பகை இருந்தாலும் ராகுவை காட்டிலும் கேதுக்கு சற்று பலம் அவ்வளவு மோசம் இல்லை. காரணம், கேது செவ்வாய் போல் செயல்படக்கூடிய கிரகம் என்பதனால் சிம்மத்தில் இருக்கக்கூடிய கேது அவ்வளவு மோசமாக நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியாது. பத்திலே இருப்பதனால் தொழிலதிபர்களுக்கு சிறந்த யோகம் யோகத்தை எதிர்பார்க்கலாம். எப்படிப்பட்ட யோகம், எந்த காலத்தில் யோகம் என்றால், ராகுவிற்கு சொன்னார் சொன்னது போலேயே கேதுவிற்கும் வீடு கொடுத்த கிரகமும் உடன் சேர்ந்த கிரகமும் பார்த்த கிரகத்தினால் தான் பலன் உண்டாகும். ஆனால் கேதுவை ராகுவை குரு பார்த்தால் கேதுவை எந்த கிரகமும் பார்க்கவில்லை, மற்ற கிரகங்கள் எதுவும் சேரவில்லை. ஆக சூரியன் அடையக்கூடிய பலத்தை வைத்துத்தான் இந்த கேது உங்களுக்கு பலனை தருவார். ஆக மாத ராகு கேது பெயர்ச்சியின் பொழுது சூரியன் ஏழிலே இருக்கின்றார், தான் வீட்டிலிருந்து பத்திலே திக்பலத்தோடு இருக்கின்றார். அப்பொழுது நல்ல இந்த வைகாசி மாதம் நல்ல பலன்கள் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அடுத்தபடியாக எட்டிலே இருந்தாலும் தான் வீட்டிற்கு பதினொன்றிலே குருவுடன் சேர்க்கை அந்த காலகட்டத்திலும், பிறகு ஐப்பசி மாதம் பன்னெண்டிலே அவர் நீசமானாலும் குருவினுடைய பார்வையை வாங்குவதனால் ஐப்பசி மாத காலத்திலும், மார்கழி மாதம் ரெண்டிலே சூரியன் சஞ்சரிப்பார். அப்பொழுது குருவினுடைய பார்வையின் காலமாக மூலமாகும். நான்கிலே மாசி மாதம் குருவினுடைய பார்வையை முழுமையாக வாங்குவார். அப்போது மாசி மாதத்திலும் இப்படிப்பட்ட மாதங்களிலும் சுக்கிரனுடைய பார்வையின் மூலமாகவும் சேர்க்கையின் மூலமாகவும் வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த கேதுவிற்கு வீடு கொடுத்த சூரியன் பலம் அடைவார். அப்படிப்பட்ட காலத்திலெல்லாம் உங்களுக்கு மிகப்பெரிய யோக பலன்களை பத்திலே வந்திருக்கக்கூடிய ராகு தொழில் மூலமாக கட்டாயம் வளர்ச்சி அடைவார் என்பது தெளிவு. தொழிலதிபர்களுக்கு நல்ல வளர்ச்சியும் பிரம்மாண்டமான வளர்ச்சியை நோக்கி உங்களுடைய பயணங்கள் கட்டாயம் செல்லும். பணியில் இருப்பவர்களுக்கு இடமாற்றங்கள் கட்டாயம் உண்டு. ஒரு சிலருக்கு பதவி உயர்வுகள் தள்ளி தள்ளி போகும். ஆனால் ராகு கேது பெயர்ச்சிக்கு முன்னால் உங்கள் நீங்கள் எதிர்பார்க்கின்ற அந்த பதவி உயர்வுகள் கட்டாயம் வரும் என்பது தெளிவு. ராகுவிற்கு சொன்னது போல குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், தனவரவிற்கு எந்த விதமான குறையும் இருக்காது. பிள்ளைகள் வகையில் நிச்சயமாக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் கட்டாயம் உண்டாகும். அது சுப விரயங்களாகவே இருக்கும் என்பது தெளிவு. கணவன் வகையிலும் மனைவி வகையிலும் ஒத்துமை ஒத்துழைப்பு ஒத்துழைப்பும் புதிய இடங்களுக்கு குடியேறக்கூடிய வாய்ப்புகளும், ஒரு சிலருக்கு கணவனாலோ கணவனுக்கோ மனைவிக்கோ புதிய சொத்து சேர்க்கைக்கும் புதிய பதவி உயர்வுக்கும் வாய்ப்புகள் மிக மிக அற்புதமாக உள்ளது என்பது தெளிவு. தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் தன லாபங்களும் தன விருத்திகளும் உருவாவதற்கு வாய்ப்புகளும் உள்ளது.
மூத்த சகோதர சகோதரியுடைய வாழ்விலும் வளங்களும் லாபங்களும் கட்டாயம் பெருகக்கூடிய வாய்ப்பை பத்திலே வந்திருக்கக்கூடிய கேது பகவான் கட்டாயம் தருவார். அது மட்டும் இல்லாமல் பத்திலே வந்திருப்பதனால் தொழில் முறையாகவும் இல்லது உங்கள் லட்சிய கனவாக இருக்க உங்களுடைய லட்சியம் கனவாக உங்களுடைய குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதத்தினாலும் நீங்கள் நீண்ட நாட்களாக சென்று தரிசனம் செய்ய வேண்டிய தெய்வ தெய்வ தரிசனமும் கங்கை போன்ற புனித நதிகளில் நீராடக்கூடிய பாக்கியமும் பலருக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும் என்பது தெளிவு. ஆகிய கேந்திரங்களில் நான்கு பத்திலே வந்திருக்கக்கூடிய ராகு பகவான் பல வகையில் பல காரணங்கள் மூலமாக நன்மையே செய்வார் என்பதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நாளிலே வந்துவிட்டார் உடல் ஆரோக்கியம் கெடும், பத்திலே வந்துவிட்டார் ப பதவியும் தொழிலும் போகும் என்று நிச்சயமாக நீங்கள் கற்பனையான பயம் உங்களுக்கு நிச்சயமாக தேவையில்லை. ஜோதிட ஆதாரப்படியும் ஜோதிட விதிகளின்படியுமே நிச்சயமாக ராகு கேதுகள் நல்ல பலன்களை கட்டாயம் தருவார். சற்று உடல் நலத்தில் சற்று கூடுதலான அக்கறை நீங்கள் செலுத்த வேண்டும். தாயாருடைய உடல் நலத்தில் சற்று கூடுதலான அக்கறை செலுத்த வேண்டும். தந்தையாருடைய உடல் நலத்திலும் சற்று கூடுதலான அக்கறை செலுத்த வேண்டும். வயதானவர்கள் தான் இந்த விஷயத்தை கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும். காரணம், நாலு நான் பத்திலே இருந்தாலும் அது சூரியன் வீடு என்பதாலும் தந்தையை குறிக்கும் என்பதில் நினைவில் கொள்ளுங்கள். மற்றபடியாக தொழில் வளர்ச்சிக்கும் தனப்பிராப்திக்கும் உங்களுடைய முயற்சிகள் அத்தனை மிகப்பெரிய பிரம்மாண்டமான வெற்றி அடைவதற்கும் ராகு கேதுவும் நிச்சயமாக பக்கத்துணை இருந்து உங்களுக்கு பெரிய வெற்றியை தருவார்கள். அதற்கு காரணம் சனியும் குருவும் சேர்ந்து உங்களுக்கு பலனை ராகு தரப்போகிறார். சூரியனை பலனை பலனை சூரியனுடைய பலத்தை பெற்று கேது பகவானும் பலவிதமான நல்ல பலன்களை தர உங்களுக்கு காத்திருக்கிறார் என்பது விருச்சிக ராசி ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ராகு கேது பகவான் தரக்கூடிய அற்புதமான பலன்களாக அமைகின்றது. இப்போது ராகு கேது உண்டான தெய்வ வழிபாட்டினை முறையை பார்ப்போம். ராகு கேதுக்கள் இருவருக்குமே சிறந்த தெய்வ வழிபாட்டு ஸ்தலமாக சில ஸ்தலங்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். முடிந்தவர்கள் காளாஸ்திரி ஒரு முறை சென்று தரிசனம் செய்துவிட்டு வர வேண்டும். கும்பகோணத்தில் உள்ள திருநாகேஸ்வரம் கோயிலுக்கும் திருக்கொள்ளிக்காடுடைய கோயிலுக்கும் பிள்ளையார்பட்டி விநாயகர் கோயிலுக்கும் திருச்சி மலைக்கோட்டையில் உள்ள மாணிக்க விநாயகர் கோயிலுக்கும் சென்று வழிபடுவது மிக அற்புதமான பலன்களை தரும். அருகாமையில் உள்ள துர்க்கையம்மன் கோயிலுக்கும் சஷ்டி அன்று விநாயகருடைய வழிபாடும், குறிப்பாக பெருமாள் கோயிலில் உள்ள ராமானுஜருடைய வழிபாடும் ஸ்ரீபெரும்புதூரில் உள்ள ராமானுஜருடைய வழிபாடும் செய்தாலே போதுமானது. அவரவர்களுக்கு நேரம் கிடைக்கும்போது இந்த ராகு கேதுக்குண்டான தெய்வ வழிபாட்டினை முழு நம்பிக்கையுடன் செய்யுங்கள். அளவற்ற பலன்களை நிச்சயமாக அவர்கள் தருவார் என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். குறிப்பாக காளாஸ்திரிக்கும் திருநாகேஸ்வருக்கும் சென்று வருவது மிகப்பெரிய பலன் கைமேல் தரும். விநாயகர் பெருமானுக்காக பிள்ளையார்பட்டி விநாயகரும் திருச்சி மலைக்கோட்டையில் உள்ள மாணிக்க விநாயகரும் விநாயகர் கோயிலுக்கு சென்று வருவது நல்ல பலன்களை கட்டாயம் தரும் என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். நன்றி, வணக்கம்.